vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
உலகெங்கும் உள்ள PranavaManthiram நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhyakarthik. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வந்துட்டாரு டக்குன்னு திடீர்னு எதிர்பார்க்காம குரு அதிச்சார பயிற்சி. இப்போதானையா குரு பயிற்சி நடந்தது மே மாசம் அப்படின்னா, திரும்ப குரு வந்து இல்ல இல்ல நான் சீக்கிரமா அப்படியே ஓடி வந்து அடுத்த வருஷம் நடக்கிறதுக்கான வாழ்க்கை பாடத்திற்கான ஒரு ட்ரீசரை காட்டிட்டு போறேன். இப்ப எப்படி இருக்கோ இந்த மூணு மாசம் அதை வச்சுதான் அடுத்து நான் வரக்கூடிய நாட்களும் நகரப்போகிறது அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய ஒரு ட்ரீசரா தான் இந்த அதிச்சார பயிற்சி என்பது வர காத்திருக்கிறது. யூஸ்வலி அதிச்சாரம் அப்படின்னா என்னன்னா கொஞ்சம் முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி வக்ரம் என்பது பின்னோக்கி நகரக்கூடிய நன்மை. நானும் நிறைய வீடியோல சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்குமே தெரியும். இருந்தாலுமே குரு இந்த அதிச்சார பயிற்சி கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னெல்லாம் பண்ண போகுது, எப்படிலாம் இருக்க போகுது, இது இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதை பார்க்கணுமா, இது அவசியம் தானா அப்படின்னா நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே, மே மாசம் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது மே மாசம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு ஹிண்ட் கிடைச்சா எப்படி ஒரு கியூரியாசிட்டியா இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு உலக மக்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கான ஒரு ட்ரீசரை வந்து குரு இப்ப ரிலீஸ் பண்ண ரெடியா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். october மாதம் பதினெட்டாம் தேதி கிட்டத்தட்ட அப்படியே இறங்கி வந்து தன்னுடைய உச்ச வீடான கடகத்திற்குள் குரு சஞ்சாரம் செய்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அருள் பாவனை செய்ய காத்திருக்கிறார். இயல்பாவே ஒரு விஷயங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உபஜயஸ்தானங்கள்ல குரு இருக்கும் போதும் சரி, இந்த இடத்துல குருவோட உச்ச வீட்டுல இருக்கும் போதும் சரி, குரு கொஞ்சம் ஆளுமையோடத்தான் இருப்பார். எப்பயுமே நான் என் வீட்டுல, அதுவும் என்னை வந்து துதிப்பாரி கொண்டிருக்க எனக்கு பிடிச்ச ஒரு வீட்டுல இருக்கும்போது நான் எப்படி இருப்பேன், ரொம்ப நல்லா தான் இருப்பேன். அப்ப என்னுடைய விஷயங்களும் எப்படி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்ன்ற மாதிரி இந்த குரு அதிச்சார பயிற்சி எல்லா ராசிக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. ஏன்னா குருனாலே நல்லவன் தான். முழுக்க முழுக்க சுபர் என்று சொல்லக்கூடிய பிளானட் என்ன அப்படின்னு பார்த்தா மிஸ்டர் குரு தான் இல்லையா? அவர் அங்க வந்து அமர்ந்து என்னெல்லாம் கொடுக்க போறாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று மாதம் நடக்க இருக்கக்கூடிய குரு அதிச்சார பயிற்சி என்ன வழம் கொடுக்க போகிறது, எதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த மூணு மாசத்துக்குள்ள எதெல்லாம் நம்ம நடத்திக்கலாம், எதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம், எதற்காக நாம் வந்து எதிர்நோக்கி காத்திருக்கலாம், அது நடக்குமா நடக்காதான்றதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களோடு இந்த வீடியோவை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கு பிடித்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, வாவ் மாஸ் காட்ட போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அட போங்க மேடம், எப்போ பார்த்தாலும் இப்படிதான். இந்த தடவை நிஜமாவே காட்ட போறீங்க. கிட்டத்தட்ட நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய நான்காம் இடத்தில் அமர்ந்து குரு உங்களுடைய எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை இயக்க தயாராகி, இதுதாங்க இந்த நான்கு எட்டு பன்னிரெண்டு இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கான ஒரு விஷயத்தை தீர்மானம் செய்யக்கூடிய இடங்களே இந்த நான்காம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த ஆறாம் இடம் தான். இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு லைன் மாதிரி உங்க வாழ்வியலுக்கான நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்ற அடையாளத்தை கொடுக்கக்கூடிய இடங்களே இந்த இடங்கள் தான். இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் சுகஸ்தானம், உங்களுடைய வித்யாஸ்தானம், உங்களுடைய வித்தை ஸ்தானம், உங்களுடைய அம்மாவை குறிக்கக்கூடிய இடம், உங்களுடைய கலைகளை குறிக்கக்கூடிய எல்லாமே இந்த நான்காம் இடம் தான். அந்த இடத்துல வந்து குரு அமர்ந்து அப்படியே டைரக்டா அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்க, எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஐயோ அப்படின்னு. எட்டாம் இடம் என்பதே நான் அடிக்கடி சொன்ன மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், பொருள் வயப்படுதல், இது எல்லாமே எட்டாம் இடம். அப்ப இந்த தடவை உட்கார்ந்து மேஷராசிக்காரங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. பெரிய செலிபிரிட்டி ஆக போறீங்க. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் october மாசம் பார்த்தா அது இதுக்கு மேலே ஆரம்பிச்சிடும். டக்கு டக்குன்னு இந்தா இந்தா இந்தான்னு கொடுக்க போகுது. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் வலுக்க போகிறது. இயல்பாவே நான் அடிக்கடி சொல்லுவேன், மேஷராசிக்காரர்களுக்கு ட்ரகிள் பண்றது ரெண்டு இடம் தான். இந்த பத்தாம் இடம், இந்த ஆறாம் இடம், இது ரெண்டு தான் எப்பயுமே அவங்கள போட்டு பாடா படுத்தும். நிலையான ஒரு வேலை இல்லாம இருக்கிறது, நிலையா ஒரு விஷயம் பண்ணாம இருக்கிறதுன்ற மாதிரி தான் அந்த மேஷராசிக்காரர்களுடைய தன்மை இருக்குன்ற போது இந்த தடவை ஐயோ என் பிள்ளைங்க பாவன்ற மாதிரி குரு உட்கார்ந்து அமர்ந்து, அது உச்ச குருவாக அமர்ந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை இயக்க போகிறார். அதுவும் ஏழாம் பார்வையாக. அப்ப ஏழாம் பார்வை என்பது என்ன? ஒன்னும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டுமா? இல்லைங்க. சொசைட்டில ஒரு மரியாதை, பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு தொழில் பண்றது, சமூகத்திற்கான அந்தஸ்து, இதெல்லாம் ஏழாம் இடம். அப்போ உங்களுடைய வேலையின் மூலமாக உங்களுக்கு ஒரு அந்தஸ்தை உருவாக்கி தருவதற்காகத்தான் இந்த குரு அதிச்சார பயிற்சி நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லாமா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அடுத்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வை. அங்க இருக்கிறவே சனிதான். என்னதான் ஏழரை சனி மேஷராசிக்காரங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாலும், என்னதான் விரைய சனியில விரயமா பண்ணிட்டு இருந்தாலும், அப்படி சனியை பிடிச்சி ஓரம் கட்டி கையில வச்சிருக்கக்கூடிய பவர் யாருக்கு உண்டுன்னா இப்ப குரு அதிச்சாரமா வரக்கூடிய இந்த நேரத்திற்கு தான் உண்டு. பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே விரயஸ்தானமா இல்லை. விரயஸ்தானமாக இருந்தாலும் அது இருக்கக்கூடிய வீடு சுப விரயம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதை தாண்டியும் ஃபாரின் டிராவல், பறந்து போகக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த பன்னிரெண்டாம் இடம். இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பன்னிரெண்டாம் இடம். அயன சயன போகம்னு பேரு. இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு நிம்மதியா தூங்கி எந்திரிச்சு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு உருவாக காத்திருக்குது. சரி, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அப்படி அழகா மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் விஷயம் உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது வரைக்கும் ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனையால உடல் ரீதியா கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதற்கான நல்ல மருத்துவம் கிடைக்கும், மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும், பொருள் வயப்படக்கூடிய தன்மை, சேமிப்பு உயருங்க. என்னைக்கு இல்லாத அளவுக்கு இந்த இன்சூரன்ஸ் போடுறது, எல்ஐசி கட்டுறது, அது அதன் மூலமாக ஒரு பணம் வர்றது, ஏதோ ஏற்கனவே வச்சிருந்த விஷயத்துல இருந்து இந்த ஜிஎஸ்டில இருந்து உங்களுக்கு ஒரு காசு வருது அப்படின்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்க போகுது. ஏன்னா இந்த குரு அதிச்சாரமா மாறக்கூடிய இந்த நேரத்துல ராசிநாதனும் விருச்சகத்துல வந்து உட்கார்ந்துருப்பாரு. அப்ப இந்த குரு மங்கள யோகம்னு ஒரு யோகம் யாருக்கு உருவாகுதோ இல்லையோ மேஷராசிக்காரங்களுக்கு தான் உருவாகுது. ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான விஷயம் இது. october மாசம் மேஷராசிக்காரங்களை அடிச்சுக்க முடியாது. நவம்பர் மாசம் காலத்துக்கு விட்டு நடக்க வேண்டியதான், டிசம்பர் மாசம் கெத்து காட்ட வேண்டியதான். சோ இவ்வளவுதான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்பது இயங்க காத்திருக்கிறது. அடுத்து பத்தாம் இடத்திற்கு குரு பார்வை.
தொழில் ஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைக்கும் போது வேற என்ன வேணும்? இந்த தொழில்ல அபரிவிதமான வெற்றி. அதாவது குருனாலே நான் சொல்லேன், பெரும் நிதிக்கு இறைவன் தான் குரு. அப்ப நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்பு october மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் வழுக்க போகிறது. பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஃபாரின் டிராவல் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம், உங்களுடைய நிம்மதி, தூக்கம், சந்தோஷம், மோட்சம் எல்லாத்தையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். நிறைய கடல் கடந்த கோயில்களுக்கு போக போறீங்க, நிறைய வந்து கடல் கடந்த டிராவல் பண்ண போறீங்க, வெளியூர் வெளி மாநிலத்தோட ஒரு கனெக்டிவிட்டி உருவாக போகிறது. அதே சமயம் நிறைய குருமார்களுடைய ஆசி கிடைக்க போகிறது. வேலையின் மூலமாக ஒரு நல்ல ஒரு பிளஸ்ஸிங் கிடைக்க போகுது. october மாசத்துல இருந்து எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் மாசம் வரைக்கும் நிறைய அப்படியே குலதெய்வத்துடைய ஆசி அப்படியே ஒட்டு மொத்த பேக்கேஜா வாங்கிக்க கூட கூட ஆட்கள் யாரு அப்படின்னாலே இந்த தடவை மேஷராசிக்காரங்க. ஏன்னா மோட்சஸ்தானத்திற்கு குருவோட பார்வை, வேற என்ன வேணுங்க? ஒன்னா ரெண்டா இருக்கிற எல்லா தெய்வமும் உங்களை தான் பிளஸ் பண்ணுவேன் அடம் பிடிச்சு காத்துட்டு இருக்கிற மாதிரி குரு தன்னுடைய விசேஷமான ஒன்பதாம் பார்வை. நான் எப்பயுமே சொல்லுவேன், எல்லாருக்கும் எல்லா பார்வையும் தாங்க இருக்கு. ஆனா குருவுடைய விசேஷ பார்வை என்ன தெரியுமா? இந்த ஒன்பதாம் பார்வை தான். இந்த ஒன்பதாம் பார்வை உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல விழுகும் போது நிறைய விரயங்கள் சுப விரயங்களாக மாறப்படும். அப்ப நிறைய கண்டிப்பா இந்த பக்கம் எட்டாம் விரய சனியில உட்காந்து நான் விரயத்தை கொடுத்துதான் தீர்வேன், அப்புறம் எனக்கு என்ன மரியாதை அப்படின்ற மாதிரி சனி விரயத்தை கொடுப்பாரு. அவரை பாவம் கோச்சிக்கூடாது, ஏன்னா அவரோட வேலை என்ன, விரயம் கொடுக்கறது இந்த தடவை. அப்ப கொடுக்கக்கூடிய விரயம் சுப விரயமாக இருக்கிறதா, ஒரு சுப செயலுக்கான விரயமா இருக்கிறதா என்பதை குரு தீர்மானிப்பார். அப்ப என்ன பண்ணுவாரு, நிறைய பேருக்கு திருமண வாய்ப்பை உண்டாக்கி கொடுப்பாரு. அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை திருமண வாய்ப்பு அமோகமா இருக்கு. அதே மாதிரி குழந்தை பேரு அமோகமா இருக்கு. யாரெல்லாம் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, இந்தா இந்தா இந்தான்னு போய் ஃபாரின்ல படிக்கிறதுக்கான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். நிறைய பேருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இருந்தக்கூடிய பிரிவெல்லாம் போய் ஒரு இணக்கமான ஒரு சூழல் உருவாவதற்கு இந்த குரு ஒரு காரணியாக அமைய போறார். நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் குழந்தைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த நாள் அதற்கான தருணமா இருக்கும். கண்டிப்பாக ஒரு வியாபாரத்தில் வெற்றி, தொழிலில் மேன்மை, திடீர் அதிர்ஷ்டம், நிம்மதியான உறக்கம் என்று மேசராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவைப்படும். இதுதான் தேவை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, அது எல்லாத்தையும் இந்தா இந்தான்னு கொடுக்கறதுக்காகத்தான் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்பது வர காத்திருக்கிறது. ஸோ இந்த குரு அதிச்சார பயிற்சி மேஷராசிக்காரர்களுடைய மேன்மைக்கான ஒரு அஸ்திவாரமாக கண்டிப்பாக இருக்கும். ஓகே, எதுல கவனமா இருக்கணும்? எல்லாம் ஓகே தான் மேம். ஆனா ஒவ்வொரு பயிற்சியும் ஏதோ ஒண்ணு சொல்றாங்களே அப்படின்னா ஆஹ் இதை ஒரு சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே வந்து குரு நின்ற இடம் பால், குரு பார்த்த இடம் சுபம், சனி பார்த்த இடம் பால், சனி நிக்கிற இடம் சுபம்ன்ற மாதிரி ஜோதிடத்துல ஒரு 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 தாற்பயம் இருக்கு. அந்த மாதிரி குரு இப்ப நின்ற இடம் என்று சொல்லக்கூடிய இடம் இந்த நான்காம் இடம் இருக்கால கொஞ்சம் சுகம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஆனா ஒண்ணும் கவலைப்பட வேணாம், எட்டாம் இடத்தை பாக்குறதுனால பெருசா சுகம் சார்ந்த பிரச்சனைகள் வரப்போறது இல்லைன்றனாலும் கொஞ்சம் சுகம் சார்ந்த விஷயங்கள் விரிவுபடும். குரு இருக்கிற இடத்த அப்படியே கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணுவாரு. அப்போ பண்ணும்போது நிறைய வித்யாஸ்தானம் இயங்க போகுது. மேஷராசிக்காரர்களுக்கு அதே சமயம் கொஞ்சம் தேவையில்லாத உங்களை பத்தி அடுத்தவர்களுக்கான ஒரு சுய மதிப்பீடு இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் குறைய போகுது. அப்ப என்ன அர்த்தம்? சின்சன் மாதிரி அமைதியோ அமைதியா இருக்க வேண்டிய காலமாகத்தான் இருக்கு. முதுகுல குத்துறதுக்கு ஆட்கள் ரெடியா இருக்காங்க, கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும் என்ற அர்த்தம். மேஷராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்துல அக்கறையா நீங்க பாத்துக்கணும். அம்மாவோட உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. நீங்க மேஷராசிக்காரக அம்மாக்களாக இருந்தா உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கணும். வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல சின்ன சின்ன உபாதைகளையும் கொஞ்சம் மர்ம உறுப்புகளை கொஞ்சம் பிரச்சனையும் உருவாக்கலாம். சில பேருக்கு மேஷராசி பெண்களுக்கு மேபி உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல ஆறாம் திசையில எட்டாம் திசையில நடக்கிற மாதிரி இருக்கிற பட்சத்தில், ஆஹ் செவ்வாய் திசையில இருக்கிற மாதிரி பட்சத்துல கண்டிப்பாக ஒரு லேடி மருத்துவரை பார்த்துட்டு வர்றது அப்படின்றது இந்த காலகட்டத்துக்கு ஒரு சிறந்த மருத்துவத்தை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ உடல்நிலையில் கவனம் தேவை. பண நிலையிலையும் மனநிலையிலையும் குரு பார்த்து பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருந்த போதும். மேஷராசிக்காரர்கள் அடுத்தவர்களிடம் பேசுகின்ற பேச்சில் கவனமாக இருந்தால் போதும். ஓகே, இந்த மூன்று மாத காலம் நான் யாரை வழிபாடு செஞ்சா எனக்கு எல்லாம் குருவுடைய ஆஹ் அருள் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய வழிபாடாக அமையும். முடியுதா கந்தசஷ்டி கவசம் விரதம் இருங்க, கந்தசஷ்டி கவசம் படிங்க, கந்தசஷ்டி விரதம் இருங்க. கரெக்டா குரு இறங்கி வரும்போதும் தீபாவளிக்கு அப்புறம் நம்மளுக்கு கந்தசஷ்டி ஆரம்பமாயிடும். இந்த ஒரு தடவை நீங்க இருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதம் உங்களை சத்ரு சம்ஹார நாசம் பண்ணி கொடுக்கும். அதற்கு குரு ஆமாம் என்று அட்சதை தூவுவார் அதிச்சாரமாக வந்து. அப்ப கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது, கந்த பெருமான் காலடியை பிடித்துக் கொள்ளுதல் மேஷராசிக்காரர்களுக்கு மேன்மையை தரக்கூடிய அதிச்சார பயிற்சி பலனாக கண்டிப்பாக இருக்கும். எது லக்கியா இருக்கும்? எல்லோ கலர் ட்ரெஸ் போடுங்க. இந்த இந்த மூன்று மாதம் கொஞ்சம் அதிகமா எல்லோ கலர் ட்ரெஸ் பண்றது, அதே மாதிரி ரோஸ் கலர் ட்ரெஸ் பயன்படுத்துறது, இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல லக்கி சைனை கொடுக்கும். அதே மாதிரி double one triple one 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 இந்த நம்பர்லாம் யூஸ் பண்ணுங்க. இதை எங்கேயாவது எழுதிட்டு போங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சக்சஸ் அப்படின்றத தாண்டி வேற எதுவும் கொடுக்க போறதில்ல. இத்தனை நாள் இல்லாத விஸ்வரூப வெற்றி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சியில் காத்து கொண்டிருக்கிறது.